டிஜிட்டல் தகவல் தொழில்நுட்ப துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் ஃபோர்ட் நாக்ஸ் நிறுவனம் டிஜிட்டல் டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் இயக்கத்திற்காக அதிநவீன தரவு மையத்தை இன்று கோவையில் அறிமுகப்படுத்தியது. கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஃபோர்ட் நாக்ஸ் டிஜிட்டல் தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அதிநவீன தரவு மையத்தை கோவை சித்தாபுதூரில் இன்று துவங்கியது. டிஜிட்டல் உள்கட்டமைப்பின் எதிர்காலத்தை மேம்படுத்துவதற்கான நோக்கத்தின் உறுதிப்பாட்டை நீட்டிக்க செய்யும் வகையில் புதிய மைல்கல்லை இன்று இந்நிறுவனம் எட்டியுள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதனை கோவையின் முன்னணி தொழில்துறை தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்குதாரர்கள் கலந்து கொண்டு இதனை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிறுவனம் குறித்து ஸ்கைலிங்க் ஃபைபர்நெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் செந்தில்குமார் கூறியதாவது: அதிநவீன தரவு சேவைகளை வழங்கும் வகையில் அதிநவீன உள்கட்டமைப்புடன் நம்பகத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை உறுதி செய்யும் நிலையில் வணிகங்களின் டிஜிட்டல் மாற்ற பயணங்களில் இது பங்கு வகிக்கிறது என தெரிவித்தார். மேலும் ஃபோர்ட் நாக்ஸ் தரவு மையம் நிலைத்தன்மையை கொண்டு கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஆற்றல் திறன் கொண்ட குளிரூட்டும் அமைப்புகள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு மற்றும் முக்கியமான தரவுகளை பாதுகாப்பதற்கான மேம்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகள் உள்ளது என்றார். சுற்றுச்சூழல் பொறுப்பு மற்றும் தொழில்நுட்ப சிறப்பிற்கு ஃபோர்ட்நாக்ஸ் நிறுவனம் தனது அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என தெரிவித்த அவர், வளர்ந்து வருகின்ற கோவை மாநகரில் டிஜிட்டல் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு துறையில் புதிய புரட்சிகளை ஏற்படுத்தும் வகையிலும் அதிநவீன முன்னணி செயல்பாடுகளை ஃபோர்ட் நாக்ஸ் நிறுவனம் தங்களது தொழில் நிலையிலும் வலுப்படுத்தும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.